அநேகமாக உங்கள் எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நம்ம ஒரு பேங்க்குக்கு போனோம் அப்படின்னு சொன்னால், ஒரு பணத்தை எடுக்க போனோம் அப்படின்னா, ஏதோ நம்ம அவங்க வீட்டு பணத்தை நம்ம கேட்குற மாதிரியே சிலர் வந்து நம்மளை ட்ரீட் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு சர்வீஸ்க்கு ஏதாவது கேட்டோம்னா, இது ஒரு சந்தேகம் கேட்டால் கூட ஒரு எரிஞ்சு விழுகிற ஒரு தன்மையோட ஒரு சிடு சிடுன்ட்டு அங்கே பார் இங்கே பார் நம்மளை விரட்டுறதுக்கு தான் தயாராக இருப்பாங்க ஒரு சிலர். ஆனால் அதே பேங்க்கில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப கைண்டாக யார் கேட்டாலும் நல்லா பதில் சொல்லி அவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதையும் நம்ம பார்க்க முடியும். ஏன் இந்த ரெண்டு விதமான ஆட்கள் எப்படி உருவாகுறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதலாவது ஆள் எப்படின்னா, தன்னுடைய வேலையை அவங்க நேசிக்கலை, ஏதோ ஒரு கடமைக்காக அவங்க வந்து செய்கிறாங்க. ஏதோ நமக்கு சம்பளம் வேணுமே, நம்ம குடும்பத்தை காப்பாற்றணுமேங்கிற ஒரு கம்பல்ஷனில் அதை வேலையை நேசிக்காமல் செய்கிற ஒரு தன்மை. ரெண்டாவது சொன்ன நபர் எப்படின்னா, தன்னுடைய வேலையை அவர் ரொம்ப நேசித்து அதை ரொம்ப விரும்பி அதை செய்கிறார். அதனால தான் மற்றவங்களிடத்துல அவர் தன்மையாக பேச முடியுது, உதவி செய்ய முடியுது, எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண முடியுது. பைபிள் என்ன சொல்லுதுன்னா, நீதிமொழிகள் 22:29 தன் வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நிற்காமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தன்னுடைய வேலையை விரும்பி சின்சியராக அதை ரொம்ப அதை விரும்பி செய்கிறவன் அதில் வந்து உயர்வை அடைவான். அவன் போய் ஒரு தாழ்ந்த இடத்துல இருக்க மாட்டான், அவன் ஒரு நல்ல ஒரு ஹையர் ரேஞ்சுக்கு அவன் போவான் அப்படிங்கிறது தான் அந்த வசனம். தன் வேலையிலே ஜாக்கிரதையாக இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நிற்காமல் ராஜாக்களுக்கு முன்பாக அவன் நிற்பான். அப்போ நமக்கு கர்த்தர் கொடுத்த வேலை, கடவுள் கொடுத்த அந்த வேலையில் நம்ம சின்சியராக அதை சந்தோஷமாக அவருக்கு கடவுளுக்கு அதை நன்றி சொல்லி அதில் நம்ம உண்மையாக அதை நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக கர்த்தர் நம்மை உயர்த்துவார். அப்படி இல்லாமல் நம்ம வேண்டா வெறுப்பாக ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது, அது நமக்கே அது திருப்தி இல்லாமல் அதை செய்யும் பொழுது அதில் நம்ம உயர்வை பார்க்க முடியாது. இந்த வசனத்தின்படி நம்ம பார்க்கும்போது கர்த்தர் நமக்கு எந்த வேலையோ, சின்னதோ பெருசோ, ஏதோ ஒரு வேலையை நமக்கு கர்த்தர் கொடுத்துருப்பார். அந்த வேலையில் நம்ம உண்மையாக இருக்கணும், அதை நேசிக்கணும், அதை விரும்பி அதில் ஒரு சின்சியாரிட்டியோடு நம்ம அதை நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம்மை உயர்த்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதனால் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் நம்ம உண்மையாக இருப்போம், அதை விரும்பி செய்வோம், அதை நேசித்து செய்வோம். கர்த்தர் நம்மை உயர்த்துவார். God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.